அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை இரண்டு சீடர்கள். ஒரு குருவிடம் போதனை பெறுவதற்காக இரண்டு சீடர்கள் வந்தனர். என்னிடம் சீடராகும் முன்பு உங்களுக்கு ஒரு சோதனை வைக்கப் போகிறேன் என்றார் குரு. ஆளுக்கு ஒரு விதையை தருகிறேன். அதை செடியாக்கி ஆறு மாதங்களுக்குப் பின் அதில் பூத்த மலர்களுடன் என்னிடம் வாருங்கள் என்றார் குரு. முதலாம் சீடன் தன் வீட்டு அருகிலேயே செடி வளர்க்க ஆரம்பித்தான். இரண்டாம் சீடன் தன்னுடைய தோட்டத்தில் செடியை வளர்க்க ஆரம்பித்தான். ஆறு மாதங்கள் சென்ற பின் சீடர்கள் இருவரும் தத்தம் செடிகளில் பூத்த மலர்களுடன் வந்து சேர்ந்தனர். ஒரு சீடனின் கையில் உள்ள செடியில் இரு மலர்கள் மட்டுமே இருந்தன. உன் செடியில் இந்த இரு மலர்கள் மட்டும்தான் பூத்தனவா என்று குரு கேட்டார். ஆம் குருவே, நீங்கள் தந்த விதை முற்றியது அல்ல. நான் பயிரிட்ட நிலம் வறண்டதாக இருந்தது. அதனை செழிப்பாக்க என்னால் உரம் வாங்க இயலவில்லை. அதனால் என் செடியில் இரு மலர்கள் மட்டுமே பூத்தன என்று முதலாம் சீடன் சொன்னான். இரண்டாம் சீடன் நிறைய மலர்கள் பூத்த செடியை கொண்டு வந்திருந்தான். உன்னுடைய செடியில் மட்டும் எப்படி நிறைய மலர்கள் பூத்தன என்று குரு கேட்டார். குருவே, நீங்கள் தந்த விதையை நான் மனதார நேசித்தேன். விதைத்த மண்ணை மனம் நிறைய வாழ்த்தினேன். மலரப்போகும் செடிக்கு தினமும் நன்றி சொன்னேன். அடிக்கடி செடிக்கு நீர் பாய்ச்சினேன். அதனால் மகிழ்ச்சியடைந்த செடி ஏராளமாக பூத்து சிரித்தது. அதனால்தான் நான் இத்தனை மலர்கள் உள்ள செடியை கொண்டு வந்துள்ளேன் என்று இரண்டாம் சீடன் சொன்னான். உயிர் உள்ளவற்றையும் உயிர் இல்லாதவற்றையும் நேசிக்க வேண்டும். கிடைத்ததைக் கொண்டு திருப்தியோடு வாழ வேண்டும். உன்னுடைய வளர்ச்சியை எதிர்நோக்க வேண்டும். அதனால் எப்போதும் வாழ்க்கையில் எல்லோரையும் எல்லாவற்றையும் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் முழு நம்பிக்கை வேண்டும்.